இத்தனை நாள் மனதில் சுமந்து திரிந்த பாரத்தை மொத்தமாக இறக்கி வைத்தது போல இருந்தது அந்த இடமே பேர் அமைதியில் உறைந்து போயிருக்க சிறிது நேரம் அமைதியாக இருந்த ஹரீஷ் தன்னை நிதானப்படுத்தி கொண்டு நிமிர்ந்தான் சரி என்னோட இன்டர்வியூ செஷன் முடிஞ்சிருச்சுனா இப்ப நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலாமே என்று பெரிய குருவை பார்த்து கேட்டான் அதுக்கு முன்னாடி நீ இவ்வளோ சிறப்பாக இந்த சோதனைகளை செஞ்சு முடிச்சதுக்கு உனக்கு ஒரு பரிசு தர வேண்டாமா என்ற குரு சேனாபதியை பார்க்க என்ன பரிசு ஹரீஷ் குழப்பத்துடன் கேட்டான் நீ எதை தேடி வந்தியோ அது உனக்கு வேண்டாமா சேனாபதி ஒரு சிரிப்புடன் கேட்டார் அப்படின்னா நான் நினைச்ச மாதிரியே அந்த நாகபட்சினி மூலிகை இங்கேதான் இருக்கா என்று ஆர்வத்துடன் கேட்டான் ஹரீஷ் அதற்கு ஆமாம் என்று தலையை மட்டும் ஆட்டிய சேனாபதி அவனுக்கு கையசைத்து விட்டு முன்னால் நடக்க ஹரீஷும் அவர் பின்னால் சென்றான் இந்த அறையிலிருந்து வெளியே வந்த அவர் அவனை ஒரு இடத்திற்கு அழைத்து கொண்டு போக அதைப் பார்த்த ஹரிஷால் மீண்டும் ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியவில்லை அவன் முதலில் நினைத்தது போல அந்த கல் கட்டிடம் ஒரு சிறிய வீடு போன்ற அமைப்பில் இல்லை அதற்குள் ஒரு தனி உலகமே இருந்தது வனத்திற்குள் வனம் என்பது போல அந்த காட்டிற்குள் இது ஒரு தனி காடாக இருந்தது அதுவும் மூலிகை காடு ஹரிஷ் அவனுடைய லேபில் தொட்டிகளில் வைத்து வளர்த்து வரும் எல்லா மூலிகைகளும் இங்கு இயற்கையாக வளர்ந்திருந்தது அதில் எல்லாவற்றுக்கும் நடுவில் இருந்த ஒரு மூலிகை அவனுடைய கவனத்தை ஈர்க்க வேகமாக அந்த இடத்தை நோக்கி ஓடினான் ஹரிஷ் பார்ப்பதற்கு ராஜநாகம் படையெடுப்பது போலவே இருந்த அந்த செடிதான் நாகபட்சினி மூலிகை என்பது புரிய ஹரிஷ் அதை ஆர்வமாக தடவி பார்த்தான் கிட்டத்தட்ட ஒரு பாம்பின் தோல் பகுதியை தொடுவது போலவே இருக்க ஹரிஷால் தன்னுடைய எக்ஸைட்மெண்ட்டை கண்ட்ரோல் செய்து கொள்ளவே முடியவில்லை அவனுடைய செயல்களை சாந்தம் தவழும் முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் சேனாபதி ஹரீஷ் ரொம்ப சந்தோஷமா இருப்ப போல திடீரென அவர் கேட்க வேகமாக தலையாட்டிய ஹரீஷ் இருக்காத பின்ன இன்னைக்கு என் லைஃப்லேயே முக்கியமான நாள் இந்த லாஸ்ட் த்ரீ டேஸில் நான் கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன் அதையெல்லாம் நான் வெளியில் சொன்னால் யாருமே நம்ப கூட மாட்டாங்க ஏன் கண்ணால் பார்க்குற வரைக்கும் நானே நம்பலையே என்று உற்சாகத்துடன் கூறினான் சில அபூர்வமான விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது தான் கடைசி வரைக்கும் அது அபூர்வமானதாகவே இருக்கும் சொன்ன சேனாபதி அந்த மூலிகை செடிகளுக்கு நடுவில் இருந்த கல் இருக்கையில் சம்மணமிட்டு அமர்ந்தார் தன்னிடம் அவர் பேச விரும்புவது புரிய ஹரீஷும் அவருக்கு எதிரில் போய் உட்கார்ந்தான் உனக்கு என்கிட்ட கேட்க கேள்விகள் நிறைய இருக்குன்னு தெரியும் இப்போ நீ அதெல்லாம் கேட்கலாம் என்றார் முதல்ல நீங்களாம் யாரு என்னை கேள்வி கேட்டார் அவர்தான் உங்க உங்கள் தலைவரா அப்புறம் நீங்கள் ஏன் இந்த மூலிகை மருந்தை ரகசியமாக தயாரிக்கிறீங்க ஹரீஷ் கேட்க நீ நினைக்கிற மாதிரியே நாங்கள் எல்லாரும் சித்தர்கள் தான் அவர் எங்களோட குரு அவரோட பேர் ருத்ரவேந்தர் இந்த மூலிகை மருத்துவத்துக்கு அரசர் மாதிரி போட்டி பொறாமை வஞ்சகம் பழிவெறி பேராசைன்னு எதிர்மறை எண்ணங்கள் நிறைஞ்சு கிடக்கிற இந்த உலகத்தில் அதையெல்லாம் விட்டு ரொம்ப தூரம் இருக்கணும்னு நினைக்கிறோம் அதனால தான் இப்படி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து வாழ்ந்துட்டு வரோம் என்றார் சேனாபதி அப்படின்னா என்ன எதுக்காக இங்கே வர வச்சிங்க ஹரீஷ் அடுத்த கேள்வியை கேட்டான் ஏன்னா நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்று அழுத்தமான குரலில் சேனாபதி கூற என்ன தேர்ந்தெடுக்கப்பட்டவனா எதுக்காக கேட்ட ஹரீஷ் புரியாமல் அவரை பார்த்தான் பொதுவாக ஒருத்தர் தனக்கான குருவை தேர்ந்தெடுத்துக்கிற மாதிரி குருவும் தங்களுக்கான சிஷ்யர்களை தேர்ந்தெடுத்துப்பாங்க அப்படிதான் எங்களோட குரு உன்னை தன்னோட சிஷ்யராக தேர்ந்தெடுத்திருக்காரு அதுக்காக தான் சில சோதனைகளை வச்சு உன்னை நாங்கள் பரிசோதித்தோம் இந்த முறை சேனாபதி ஒரு புன்னகையோடு கூற எனக்கு இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா என்று கேட்டான் ஹரீஷ் நீ நினைக்கிற அளவுக்கு எல்லா ரகசியங்களையும் இப்போ உங்ககிட்ட சொல்ல முடியாது அதெல்லாம் உனக்கு எப்போ தெரியணுமோ அப்பப்போ தெரியும் இப்போதைக்கு உன் குழப்பம் தீர்றதுக்கான சில விஷயங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன் ஒரு நிமிடம் இடைவெளி விட்டார் நீ எப்போவாவது யோசிச்சிருக்கியா தொழிலதிபரான நீ எதுக்கு சம்பந்தமே இல்லாத மூலிகை மருத்துவத்தில் இந்த அளவுக்கு திறமையாக செயல்படுறேன்னு ஏன்னா உனக்கான விதியில் இது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கு வெறுமனே ஒரு புத்தகத்தை மட்டும் படித்து நீ முதன் முதலாக ஒரு மருந்தை தயாரித்தப்பவே எங்களோட பார்வைக்கு கீழே நீ வந்துட்ட அதுக்கப்புறம் நீ ஒவ்வொரு தடவையும் மற்றவங்க செய்ய முடியாத விஷயங்களை ரொம்ப சுலபமாக செஞ்சு எங்களை ஆச்சரியப்படுத்தின அப்போதான் எங்கள் குரு அவருக்கான சிஷ்யன் நீதான்னு முடிவு பண்ணார் இருந்தாலும் நீ மூலிகை மருந்த பணத்துக்கு விற்க ஆரம்பித்ததுனால உன்னை ஒரு முறை சோதனை செய்து பார்க்கணுன்னு முடிவு பண்ணார் அதுக்காக தான் எங்களோட சில சக்திகளை பயன்படுத்தி நீயா இங்கே வர்ற மாதிரி செஞ்சோம் உன்னோட புத்தி குருமையை பரிசோதிக்க தான் நேரடியாக இந்த இடத்தோட பேரை சொல்லாமல் சில குறிப்புகள் மட்டும் கொடுத்தோம் உண்மையை சொல்லணும்னா நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே சீக்கிரமாக நீ இங்கே வந்துட்ட அதுக்கப்புறம் இயற்கையை நீ எந்த அளவுக்கு மதிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த முதல் சோதனை ஏன்னா மூலிகை மருத்துவத்துக்கு அடிப்படையே இயற்கை தான் அடுத்தது எங்களில் ஒரு ஆளாக சேரணும்னா அவனுக்கு இறக்க குணம் வீரம் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்கிற திறமை எல்லாமே இருக்கணும் அதுக்காக தான் மற்ற ரெண்டு தேர்வுகளும் நடந்துச்சு நீ மூணையுமே ரொம்ப சிறப்பாக செய்து முடித்ததுனால இனிமேல் நீயும் எங்களில் ஒருத்தன் மூலிகை மருத்துவத்தை பற்றி நீ என்னெல்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறியோ அதுக்கு மேலேயே நம்ம குரு உனக்கு கற்றுத்தருவார் அதுக்கு பதிலாக நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் எந்த சூழ்நிலையிலையும் இதை தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது சேனாபதி விளக்கமாக எடுத்து கூற ஹரிஷுக்கு அவர் சொல்ல வருவது புரிந்தது எனக்கும் அப்படி எந்த ஐடியாவும் இல்லை இதை நான் என் கனவை அடையிறதுக்கான ஒரு வழியாக தான் பார்க்குறேனே தவிர மற்றபடி இப்போதைக்கு வேற எந்த தப்பான எண்ணமும் என் மனசில் இல்லை என்றான் ஹரீஷ் நாளையிலிருந்து உனக்கு பயிற்சிகள் தொடங்கும் எந்தெந்த மூலிகைகள் எப்படிப்பட்டது எதை எப்படி பயன்படுத்தணும் அதெல்லாம் பற்றி விளக்கமா குரு உனக்கு சொல்லி தருவார் இவ்வளவு நாள் நீ புத்தகத்தில் மட்டுமே படித்ததை இனி நேரடியாக கற்றுக்க போற கூறிய சேனாபதி அப்போதுதான் ஹரிஷின் முகத்தில் பசி தெரிவதை கவனித்தார் பசிக்குதா ஹரிஷ் என்று அவர் கேட்க அப்போதுதான் தன் பசியை உணர்ந்தவன் வேகமாக ஆமாம் என்று தலையாட்டினான் ஆனால் அடுத்த நொடியே சோர்ந்தும் போனான் ஏனென்றால் அங்கு சாப்பாடு என்று ஒன்று இருப்பது போல அவனுக்கு தோன்றவே இல்லை அவனை ஒரு புன்னகையுடன் பார்த்த சேனாபதி கொஞ்ச தூரம் தள்ளி இருந்த ஒரு மூலிகையை கை நிறைய பறித்து வந்து அவனிடம் நீட்டினார் என்ன விளையாடுறீங்களா பசிக்குதுன்னு சொல்றேன் இப்ப போய் மூலிகையை கொண்டு வந்து கொடுக்குறீங்க ஹரிஷ் லேசான கடுப்புடன் கேட்க இதை சாப்பிட்டு பாரு என்றார் சேனாபதி அதற்கு மேல் எதிர்த்து பேச மனமில்லாத இல்லாத அதில் இருந்த சில இலைகளை எடுத்து வாயில் போட்டு மெல்ல சில நிமிடங்களில் அவனுக்கு வயிறு நிறைய உணவு உண்டது போன்ற உணர்வு ஏற்பட்டது கண்களை விரித்து அவன் அவரை பார்க்க சேனாபதி புன்னகையுடன் தலையாட்டினார் பசியை தீர்த்துக்கிறதுக்கு கூட மூலிகை இருக்கா கேட்டவன் தான் கற்றது கல்லளவு கல்லாதது உலகளவு என்பதை புரிந்து கொண்டான் சட்டென்று கண்கள் பழிச்சிட நிமிர்ந்த அவன் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் பசியால கஷ்டப்பட்டுட்ருக்காங்க அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மூலிகையை கொடுத்து உதவி இருக்கலாமே என்று ஆர்வத்துடன் கேட்டான் அதற்கு அவனை பார்த்து கேலி செய்யும் விதமாக ஒரு சிரிப்பை உதிர்த்த சேனாபதி அதுக்குள்ள உனக்கு வச்ச முதல் சோதனையை மறந்துட்ட பத்தியா இயற்கையை யாராலையும் முழுசாக மாற்றி அமைக்க முடியாது சில சமயங்களில் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளாலான உதவிகளை செய்ய முடியும் அதுக்காக கடைசி வரைக்கும் அவங்க கஷ்டப்படாமலே இருக்கிற மாதிரி அவங்க விதியை மாற்ற முடியாது அது மாதிரி இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் பசியால் வாடிக்கிட்டு இருக்காங்க அவங்க எல்லாருக்கும் நாம் இந்த மூலிகையை கொடுக்க நினச்சா அதுக்கப்புறம் இது ஒரு மூலிகையாக இருக்காது ரெண்டாவது இந்த உலகம் இயங்குதலுக்கு அடிப்படையே பசிதான் அதையே நாம் நிறுத்திட்டா அதுக்கப்புறம் உலகத்தோட சமநிலை மொத்தமாக பாதிச்சிரும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் நாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அவர் சொல்ல வருவது ஹரிஷுக்கு ஓரளவிற்கு புரிய மௌனமாக கேட்டுக்கொண்டான் உன்னோட கேள்விக்கு விடை கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ நாம் உள்ளே போகலாமா கேட்ட சேனாபதி அவனை மீண்டும் குருவின் முன்னால் அழைத்து கொண்டு வந்தார் அவர்களை பார்த்த ருத்ரவேந்தர் என்ன சேனா தேவையான விவரங்களை சொல்லிட்டியா என்று கேட்க ஆமா குருவே சேனாபதி பணிவுடன் பதில் கூறினார் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு ஹரிஷ் கைகளை உயர்த்த எல்லோருடைய பார்வையும் அவன் பக்கம் திரும்பியது நீங்கள் என்ன உங்களோட சிஷனை ஏற்றுக்கிட்டது எனக்கும் பெருமை தான் ஆனால் நான் இப்போ என் வாழ்க்கையோட முக்கியமான கட்டத்தில் இருக்கேன் என்னோட தொழில் மற்ற வேலைகளை விட்டுட்டு மாத கணக்கில் நான் இங்கே தங்கியிருக்க முடியாது அதுவும் இல்லாமல் அவ்வளோ நாள் என்னை காணலைன்னா என் நண்பர்களுக்கு இடையில் பெரிய குழப்பம் வந்துடும் ஹரிஷ் தன் பக்க பிரச்சனையை கூற சேனாபதி மர்மமாக புன்னகைத்தார் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா அதுக்கும் நாங்கள் ஒரு வழி வச்சுருக்கோம் நீ எப்போவும் போல் போய் உன்னோட தினசரி வேலைகளை பார் தினமும் சரியாக இரவு பதினோரு மணிக்கு குரு உன்னோட ரகசிய இடத்துக்கு வருவார் அங்கே வச்சு உனக்கான பாடங்களை சொல்லித்தருவார் என்று அவர் கூற அவர்கள் எல்லாவற்றையும் முன்கூட்டியே திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்பது ஹரீஷுக்கு புரிந்தது அப்போது மேலே இவங்க எல்லாருக்கும் அவ்வளோ நம்பிக்கையா இவங்களுக்கு எல்லாமே தெரியும்னா கண்டிப்பாக நான் அவங்க வைக்கிற டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுவேன்னு தெரியும் அப்படின்னா அந்த டெஸ்டெல்லாம் அவங்க திருப்திக்காக மட்டும் இல்லை இந்த ஹேர்பல் மெடிசனோட வேல்யூவை நான் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இவங்க இதெல்லாம் செஞ்சுருக்காங்க என்ற உண்மையை உணர்ந்து கொண்டவன் அவர்களை பார்த்து நட்புடன் புன்னகைத்தான் அவன் என்ன நினைக்கிறான் என்பதை தன் மெய்யுணர்வின் மூலம் அறிந்த குருவின் கண்கள் சட்டென்று பழிச்சிட்டது உண்மையிலேயே ஹரிஷ் ஒரு கற்பூரம்தான் என்பதை அறிந்தவருக்கு மனம் நிறைவாக இருந்தது சரியாப்பா நான் கிளம்புறேன் ஹரிஷ் அவர்கள் எல்லோரையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டான் அவர்களும் தலையசைக்க நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போய்விடுறேன் என்று கூறினார் சேனாபதி வெளியில் செல்வதற்கு முன்பாக ஒரு நிமிடம் தயங்கிய ஹரீஷ் நான் அந்த நாகபட்சணி மூலிகையை எடுக்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தேன் அதை வச்சு ஒரு ஸ்பெஷலான மருந்தை தயாரிக்கணுங்கிறது தான் என்னோடய பிளான் அதுக்காக நான் அந்த மூலிகையை கொஞ்சம் எடுத்துக்கலாமா என்று கேட்டான் நீ என்ன மாதிரியான மருந்தை தயாரிக்க ஆசைப்படுறேன்னு எனக்கு தெரியும் ஆனால் அதுக்கு இப்போ இருக்க உன்னுடைய புரிதல் போதாது அதில் கொஞ்சம் அளவு மாறி போனாலும் அந்த மருந்தோட விளைவுகள் விபரீதமாக இருக்கும் அதனால் நீ இன்னும் கொஞ்சம் பயிற்சி பெற்றதுக்கு அப்புறமா அந்த மூலிகை உன்னை தேடி வரும் குரு தன்னுடைய ஆழ்ந்த குரலில் கூற ஹரிஷால் அதற்கு மேல் அதை பற்றி கேட்க முடியவில்லை சரி என்று தலையசைத்தவன் சேனாபதியுடன் சேர்ந்து அங்கிருந்து கிளம்பினான் இருவரும் கல் கட்டிடத்தை விட்டு வெளியே வந்து அந்த மலை பாதையில் நிற்க ஹரிஷுக்கு இன்னும் சில சந்தேகங்கள் வந்தது சப்போஸ் எனக்கு உங்களையோ குருவையோ தோணுச்சு நான் என்ன பண்ணுறது அவன் கேட்க சேனாபதி தன்னுடைய ட்ரேட்மார்க் சிரிப்பை உதிர்த்தார் இவ்வளோ நாள் நீ கூப்பிட்டா நான் இருக்கேன் உனக்கு எப்போ எங்களோட உதவி தேவைப்படுதோ அப்போ நாங்களே அங்கே வருவோம் என்றார் அப்படின்னா ஓகே பட் ஒரே ஒரு கடைசி சந்தேகம் இங்கே நாகபட்சினி மூலிகை உலகத்திலே இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கிடைக்குதா ஏன்னா நான் நெட்டில் தேடும்போது அந்த மூலிகை பற்றி எந்த விவரங்களுமே இல்லை என்று இழுக்க அதை பற்றி நீ இப்போவே தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லை நேரம் வரும்போது உனக்கே தெரியும் சொன்ன சேனாபதி அந்த பேச்சு முடிந்தது என்பது போல மலை இறங்கும் பாதையை அவனுக்கு கை காண்பித்தார் அதற்கு மேல் அவரிடம் எதையும் வாங்க முடியாது என்பதை புரிந்து கொண்டவன் வந்த வழியே இறங்கத் தொடங்கினான் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது